அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் தற்போது சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்க்க அதிக அளவுள்ள பக்தர்கள் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தரிசனத்தை காண முடியாதவங்க இப்போது இந்த வீடியோ காட்சியை பார்த்து அம்மனுடைய அருளை பெறலாம். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நாட்களில் ஒவ்வொரு பெண்களுமே தாலி கயிறு மாற்றுவது வழக்கம். எனவே இந்த நாளுக்கான நல்ல நேரம் என தெரிந்து கொண்டு நாம் தாலி கயிற்றை மாற்றுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை நேரில் சென்று பார்ப்பவர்களுக்கு அம்மனின் அருள் முழுமையாக கிடைக்கும். திருமண தடை இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். மாங்கல்ய தோஷம் செய்து பாவங்கள் அனைத்துமே உடனே நீங்கும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி, நிம்மதி நிலைந்திருக்கும். வீட்டில் மங்களம் பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் மதுரைக்கு சென்று மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை நேரில் சென்று பார்க்க முடியாவிட்டாலும் வீட்டிலேயே நீங்கள் இந்த வீடியோ காட்சியை பார்த்து உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் அம்மனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு நிவேத்தியமாக இனிப்பில் ஏதாவது ஒன்றை நீங்கள் படைக்கலாம். இல்லை என்றால் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், குங்குமம் பூ, மஞ்சள் போன்ற மங்கள பொருட்களை வைத்து படைத்து வழிபடுவது சிறப்பு. அதே போல் சுமங்கலி பெண்களுக்கு தாலி சரடு, தாலி கயிறு வாங்கி கொடுப்பது, குங்குமம் தானமாக கொடுப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மதுரை மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளின் சன்னதிக்கு முன்னதாக இருக்கிறதாகவும் முதன்மையாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அம்மனை வணங்கிய பின்பே சிவபெருமான வணங்கும் முறை கடைபிடிக்கப்படுது. மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் மீனாட்சி அம்மன் கோவில் திகழ்ந்து வருது. நகரின் மைய பகுதியில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் மீனாட்சி அம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய கோவிலாக கருதப்படும் இந்த கோவிலில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு பழமை வாய்ந்ததாகும். இந்த கோவிலில் பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கிறதாகும். கோவிலில் மொத்தம் எட்நூற்றி நாற்பத்தி ஏழு அடி, அகலம் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி அப்படின்னு சொல்லப்படுது.
ஆடி வீதியில் அமைந்திருக்கக்கூடிய பிரகார சுவர் கிழக்கு மேற்கே எட்நூத்தி முப்பது அடியிலும் வடகிழக்காக எழுநூத்தி முப்பது அடியிலும் அமையப்பெற்றிருக்கு. மீனாட்சி அம்மன் கோவில மதுரைக்கு அழகு சேர்ப்பது அதன் கோபுரங்களும் அதில் உள்ள கலாச்சார சிற்பங்களும் தான். மொத்தம் பனிரெண்டு கோபுரங்கள் அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என ஒவ்வொரு திசைக்குமே ஏற்றாற்போல் நான்கு பிரம்மாண்டமாக வெளிப்புற கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இவை அனைத்துமே ஒன்பது நிலைகள் கொண்டவை. இந்த நான்கு கோபுரங்களும் ராஜ கோபுரங்கள் என்று அழைக்கப்படுது. இந்த மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளின் சன்னதிக்கு முன்னதாக இருக்கிறதாகவும் அம்மனை வணங்கிய பின்பே சிவபெருமான வணங்கும் மரபு கடைபிடிக்கப்படுவதாக சொல்லப்படுது. மீனாட்சி அம்மன் சிலை மரகதத்தால் ஆனது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் வந்ததால் அவர் கடம்பவனம் என்ற காட்டை அழித்து மதுரை மாநகரையும் இந்த சிவசக்தி தலத்தையும் அமைத்ததாக கருதப்படுது. மதுரையை ஆண்ட வந்த மலையத்துவ பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சன மலையுமே மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்திருக்காங்க. பல்வேறு யாகங்கள் செய்திருக்காங்க. பிறகு பிரம்மன் உபதேசத்தின் பேர்ல அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. அப்போது அவர்களுக்கு அருளும் பொருட்டு இவ்வுலகையே ஈன்ற அன்னையான உமாதேவியார் இந்த யாக குண்டத்துல மூன்று தனங்களை உடைய பெண் குழந்தையாக தோன்றியிருக்காங்க. குழந்தையே உருக்கண்டு பேரானந்தம் பெற்ற அரசனும் அரசியும் அந்த குழந்தையின் உருவிலேயே இருக்கும் மாற்றம் கண்டு மனம் மகிழ்ந்திருக்காங்க. அப்போது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா மனம் வருந்தாதே, இந்த குழந்தைக்கு தடாகதை என்ற பெயரிட்டு கல்வி வேள்விகளை சிறப்பு பெறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு என்று கூறியிருக்காராம். தனக்கேற்ற கணவனை இந்த குழந்தை காணும் போது மிகுதியாக உள்ள ஒரு தனம் மறைந்துவிடும் என்று கூறியிருக்காங்க. அரசனும் மன அமைதியுடன் பெற்றிருக்காங்க. ஒருவர் பிறக்கின்ற போது பரஞானம், அபர ஞானம், தன் முனைப்பு என்ற ஆணவம் ஆகிய மூன்று தனங்களோடு பிறக்கின்றான். தடாகதைக்கு இறைவனை பார்த்தவுடன் மூன்றாவது தனம் மறைந்தது போல மனிதனின் இறைவனை நினைப்பதாலே ஆணவம் என்ற மூன்றாவது தனம் மறைந்தது என்பதுதான் இதனுடைய தத்துவமாக இருக்கு. தடாதகை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கிய மிக்கவளாக சொல்லப்பட்டிருக்கு. பாண்டிய நாட்டின் அரசியானவள் செங்கோல் வளமும் சிறந்த முறையில் ஆட்சி செலுத்தியிருக்காங்க. பாண்டிய நாடு பெருவளம் பெற்ற பொன்னாடாக பொலிவு பெற்றது. தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி பல குறுநில மன்னர்களின் மீது படையெடுத்து சென்று வென்றிருக்காங்க. பிறகு பெரும் படையுடன் சென்று கைலியம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டியிருக்காங்க. அவளை எதிர்த்து பூத படைகளும் நந்தி தேவரின் படைகளும் தோல்வியை தழுவின. இதை அறிந்த இறைவன் போர்க்களத்துடன் அங்கு எழுந்தருளிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அப்பெருமானை தனக்கு எதிரே கண்டதும் தடாகதை பெண்ணுக்கே உரிய அச்சம், மடம், ஞானம், பகிர்ப்பு என நால்வகை நெறியில ஞானி தலை குனிந்ததாகும். அவரது மூன்றாவது தனங்களில் ஒன்று மறைந்தது. இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தார். இறைவன், நீ மதுரைக்கு செல், இன்றைக்குமே எட்டாம் நாள் அங்கு வந்து உன்னை மணம் புரிவேன் என்று கூறியிருக்கார். அப்படியே தடாதகை மதுரையை அடைந்து அரண்மனைக்குள் புகுந்திருக்காங்க. இறைவனுக்கும் தடாதகைக்குமான திருமண நாள் குறித்து பல நாட்டு மன்னர்களும் ஓலை அனுப்பப்பட்டது. வீதிகளும் மாளிகைகளும் அலங்கரிக்கப்பட்டன. தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் வந்திருந்தன. மேலும் பல நாட்டு மன்னர்களும் திரண்டு வந்திருக்காங்க. பங்குனி உத்திர பெருநாளில் திருமணத்திற்குரிய நல்ல வேளையில இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தர பாண்டியன் என்னும் பெயருடன் மதுரையை ஆண்டு வந்திருக்காரு. அதன் பின்பு முருகனின் அவதாரமாக வந்து தோன்றிய உக்ர குமார பாண்டியனும் முடிசூடு விட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இறைவனடி ஆயிருக்காங்க என்பது இந்த தல வரலாறாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தன்னை வேண்டிய பக்தர்களுக்கு அருள்வளாக மீனாட்சி அம்மன் இந்த தலத்துல அருள் புரிஞ்சிருக்காங்க. இதனால தான் பெண்களின் தெய்வமாக இவள் கருதப்படுறாங்க. தங்களுடைய மஞ்சள் குங்குமம் நிலைக்கும் தைரியமாக பேசவும் மீனாட்சியே கதி என பக்தை தவம் கிடந்திருக்காங்க. மீனாட்சி என்பது மீன் போன்ற அழகிய கண்களை உடையவள் என்று பொருள்படும். அது மட்டும் இல்லாமல் தனது பார்வையோடு கொஞ்சம் அது ம உலகத்துக்கு மக்களுக்கும் உள்ள அருள் பார்வையால மீனாட்சி நலம் தருபவள் என புராணங்கள்ல போற்றப்பட்டிருக்கு. இந்த தலத்துல மூலவர் சுந்தரேஸ்வரர். இவர் சுயம்பு மூர்த்தியானவர். இவரை சோமசுந்தரர், சொக்கநாதர் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவரை வழிபட்டு இந்திரன் தன்னுடைய பாவத்தனை தீர்த்து கொண்டு இருக்காரு. இதனால சுயம்பு லிங்கத்திற்கு கோவில் எழுப்பியிருக்காங்க. மூலவர் விமானம் இந்திர விமானம் என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. இந்த தலத்துல அம்பாள் மீனாட்சி அம்மையானவர். இவரது விக்கிரகம் பச்சை மரகத கல்லால் ஆனது. அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது முப்பத்தி ரெண்டு சிங்க உருவங்களுடன் அறுபத்தி நான்கு சிவகணங்களுடன் எட்டு கல் யானைகளுடன் தாங்கி நிற்கும் அபூர்வமாக இருக்கு. இந்த கருவறையே விமான தேவரின் அமைச்சிருக்காகவும் மீன் போன்ற கண்களை பெற்ற என்பதால மீனாட்சி என பெயர் பெற்றிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவருக்கு பச்சை தேவி, மரகதக்கல், தடாகதை என பல பெயர்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி அம்மன் மூலவர் சிலை பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு.
பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். எட்டு கோபுரங்கள், இரண்டு விமானங்களுடன் உடையதாகும். இங்கே இருக்கக்கூடிய கருவறை விமானம் இந்திர விமானம் என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் மேற்காக எட்நூற்றி நாற்பத்தி ஏழு அடி, தெற்கு வடக்காக எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடியும் உடையதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.